RedGiantStudios வழங்கும் இந்த வீடியோ சமாதானம் பேச மாட்டோம், உண்மை உடைக்கும். இது சினிமா இல்ல, இது புரட்சி. சில நேரங்களில் கேமிங் உலகம் ஒரு கலைஞனின் கனவை பாதுகாக்கும் தளமா, இல்லையெனில் அதை கொள்ளையடிக்க ஓடிவரும் ஒரு தொழில்துறை விலங்கா? இந்த கேள்வி இன்று நாம் கேட்க வேண்டிய முக்கியமானது. Sony Horizon Zero Dawn உலகத்தையே அதிர வைத்த ஒரு graphics masterpiece. Robo dinosaurs, futuristic tribal survival, post apocalyptic story telling. இது ஒரு கலைப்படைப்பு. ஆனா இப்போ டென்சென்ட் என்ன பண்றாங்க? LightOfMotiram, ஒரு புதிய கேம் 2024இல் அறிவிக்கப்பட்ட போது உலகமே உற்று பார்த்தது. ஏன்னா அது ஒரு ஒரிஜினல் கான்செப்ட் மாதிரி தெரிஞ்சுச்சு. ஆனால் இன்னைக்கு சோனி தந்துள்ள சட்ட மனுவில் உள்ள வார்த்தைகள் சத்தமா ஒலிக்குது. ஸ்லேவிஷ் க்ளோன் அப்படின்னா இது ஒரு பைத்தியம் மாதிரி ஒத்தடிக்கும் நகல். டென்சென்ட் உலகத்தில் மிகப்பெரிய கேமிங் பப்ளிஷர். அவர்கள் சோனிக்கு முன்பாக ஒரு பரிந்துரை அனுப்புனாங்க, "Let's collaborate on a new Horizon title." Sony அந்த அப்பரச்சனைய பொலைட்லி டிக்ளைன் பண்ணாங்க. ஆனா அதுக்கு பிறகு அதே வருடம் டென்சென்ட் வெளியிட்டாங்க LightOfMotiram. Red hair, bow and arrow, jungle filled sci-fi ruins, robotic creatures. ஒவ்வொரு பாகமும் HorizonZeroDawn-ஐ exact-a copy பண்ண மாதிரி. இது இன்ஸ்பிரேஷன் இல்ல, இது அவுட்ரைட் இமிடேஷன். சோனி என்ன சொல்றாங்க தெரியுமா? Gamers might be confused. They might think LightOfMotiram is part of the Horizon franchise. அப்படியென்றால் இங்கே சின்ன விஷயம் இல்ல, இது ஒரு ஐடென்டிட்டி தெஃப்ட் மாதிரியான விஷயம். ராய்டர்ஸ் தான் இந்த லாசூட் பற்றி வேர்ல்டுக்கு சொன்னது. சோனி கோர்ட்டை கேக்குறாங்க, "Stop them, stop this IP theft, give us damages." இதுதான் கேமிங் உலகத்தில் ஒரு பெரிய சுவாரஸ்யமான பரபரப்பான சட்ட போராட்டம். ஒரு ஜேர்னலிஸ்ட் சொன்னது, "HorizonZeroOriginality. Ouch, that's not just a burn, that's a public execution." ஆனா இது ஒரு ஐசோலேட்டட் கேஸ் இல்ல. இதே மாதிரி நிறையவே இருக்கு. Elden Ring clones, God of War clones, Breath of the Wild clones. ஆனா இப்போ சோனி பேச ஆரம்பிச்சாங்க. இது ஒரு warning signal, a call to arms. உண்மை கேள்வி, இது ஜஸ்ட் காம்படிஷனா, இல்லையெனில் இது ஒரு ஆர்ட் பைரசியா? நீங்க கற்பனை செய்ய முடியுமா? நீங்க ஒரு எழுத்தாளர், ஒரு டிரெக்டர், ஒரு டெவலப்பர். வருடங்களா உங்க ஐடியாஸ கூட்டி உருவாக்கி மோல்ட் பண்ணி ஒரு கேம் டெவலப் பண்றீங்க. ஒரே ஒரு கான்செப்டுக்காக sleepless nights, crunch time, emotional breakdowns எல்லாம் சந்திக்கிறீங்க. ஆனா ஒருத்த ஒரு பெரிய மணி மஷீனை வைத்துக்கிட்டு உங்க என்டையர் கிரியேஷனை ஒரு 4K clone மஷீன்ல போட்டு வேர்ல்டுக்கு நியூ அப்படின்னு அடிச்சிடுறான். இதுதான் இப்போ நடக்குது. இது Horizon versus LightOfMotiram இல்ல, இது ArtVsAlgorithm. இது கிரியேட்டிவிட்டி வர்சஸ் கேபிட்டலிசம். இது Sony versus CopyPasteCulture. நம்ம எல்லாருக்கும் கேட்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நம்ம ஒரிஜினாலிட்டிக்கு மதிப்பு கொடுக்கிறோமா, இல்லையெனில் ஃபேமஸா இருக்கிறதுனால மட்டும் நம்ம எல்லாம் யாராவது போல நடிக்கலாமா? இது ஒரு மூவி மாதிரி தோன்றலாம், ஆனா இது நிஜ வாழ்க்கை.
A copyright courtroom drama, but real careers, real money and real passion are on trial. Sony சைலண்டா இருக்கல. நீங்க உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. LightOfMotiram இன்ஸ்பிரேஷனா, இமிடேஷனா?